Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழகத்தில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு தேதி மாற்றம் தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். கோடை வெயிலுடைய தாக்கத்தை பேஸ் பண்ணி ஸ்கூல் ரீஓப்பன் டேட்டை அகைன் நாங்கள் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லா ப்ராசஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் சொல்லி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இல்லை. ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். அரசு அரசு உதவி பெறும் ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிகள் திறப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டு நேற்றே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் ரெண்டில் பள்ளிகள் திறப்பு, ஜூன் ரெண்டாம் தேதி திட்டமிட்டபடி பள்ளி திறக்கப்படும் என பள்ளி கல்வி இயக்குநரும் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அனைத்து அரசு அரசு உதவி பெறும் ஆரம்ப நடுநிலை பள்ளிகள் தயாராக இருக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அன்றைய தினமே மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் விநியோகம் செய்யவும் ஏற்பாடுகள் துரிதப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்குலரே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சர்க்குலர்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஜூன் ரெண்டாம் தேதி ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஆனால் இது காமனாக அந்த தொடக்க கல்வி அனைத்து அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் கல்வியாண்டு கோடை விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து தகவல் தெரிவித்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் நடப்பு கல்வியாண்டில் கடைசி வேலை நாள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எனவும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டு இருந்தது. இதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டிற்கான பள்ளிகள் திறக்கும் நாள், அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை என அறிவிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அனைத்து அரசு அரசு உதவி பெறும் நிதியுதவி பெறும் மற்றும் தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் திறப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வட்டார கல்வி அலுவலர்கள் மூலம் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்குமாறு அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தொடக்க கல்வி கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தொடக்க கல்வி இயக்குனர் அனைத்து மாவட்டம் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்திலுமே பள்ளிகள் திறப்பதற்கான பணிகளை வந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அப்டேட்டும் சில டைம் நமக்கு கிடைக்குது. கோடை வெயில் வந்து மறுபடியும் அதிகரிக்கிறதுனால ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு. ஸோ எதாக இருந்தாலும் அஃபிஷியலாக இன்னும் டூ டேஸில் வந்து அமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருவாரு. ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து ஜூன் ரெண்டாம் தேதியா இல்லை ஜூன் பத்தாம் தேதி அப்படின்னு மேக்ஸிமம் ஜூன் ரெண்டாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நிறையா ப்ரைவேட் ஸ்கூல் அசோசியேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸை ஜூன் ரெண்டாம் தேதியே ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு மெயினாக ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா என்பது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு வந்த அப்டேட்டை ஒன்று ஜூன் ரெண்டாம் தேதி ஸ்கூல் திறக்கலாம், அப்படின்னா ஜூன் பத்தாம் தேதியும் திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. உடனுக்குடன் ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.